அரசு உத்தரவை மீறி எம்டெக் படிப்புகள் தொடர்பாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் விளம்பரம் வெளியிட்டதால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் கலை அறிவியல் பல்கலைக்கழகமாக செயல்பட்டு வரும் நிலையில் தொழில்நுட்ப படிப்புகளை நடத்த முடியாது. இது குறித்து எமது சேலம் செய்தியாளர் சக்திவேல் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். சக்திவேல், அரசு உத்தரவை மீறி எம்டெக் படிப்புகள் தொடர்பாக சேலம் பெரியார் பல்கலைக்கழக விளம்பரம் வெளியிட்டதால் சர்ச்சை, இது குறித்த கூடுதல் விவரங்கள் என்னென்ன?
வணக்கம் கிரிஜா. அதாவது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தராக ஜெகநாதன் பொறுப்பேற்றது முதலாக தமிழ்நாடு அரசின் உத்தரவை தொடர்ந்து மீறி வருகிறார். அதன் அடிப்படையில் தான் தற்போது ஒரு உத்தரவாக இன்று காலை வந்து பெரியார் பல்கலைக்கழகத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட விளம்பரத்தில் பெரியார் பல்கலைக்கழகத்தில் எம்டெக் படிப்பு தொடங்கப்படும் என்று, எம்டெக் படிப்புக்கான விண்ணப்பம் விநியோகிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த எம்டெக் படிப்பானது தடை செய்யப்பட்ட படிப்பாக ஏற்கனவே தமிழக சட்டமன்றத்தில் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் அறிவித்திருந்தார். சட்டமன்ற உறுப்பினர் கேள்விக்கு பதிலளித்த அவர், எம்டெக் படிப்பானது அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டுமே தொடரப்பட வேண்டும், மற்ற பல்கலைக்கழகத்தில் இது தொடரப்படாது என்றும், அவ்வாறு தொடங்கினால் அது தடை செய்யப்படும் என்றும் அறிவித்திருந்தார். குறிப்பாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஏற்கனவே எம்டெக் படிப்பு செயல்பட்டு வந்ததாகவும் அது உடனடியாக நிறுத்தப்படும் என்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு பொன்முடி அறிவித்திருந்தார். இது போன்ற தமிழ்நாடு அரசின் உத்தரவையும் அதே போன்ற உயர்கல்வித்துறை அமைச்சரின் அறிவிப்பையும் மீறி தற்போது பெரியார் பல்கலைக்கழகத்தின் சார்பில் ஒரு அறிவிப்பானது வெளியாகி வெளியாகி இருக்கிறது. இந்த அறிவிப்பில் எம்டெக் படிப்பிற்கான விண்ணப்பம் விநியோகிக்கப்படும் என்றும் அது இதற்கான அனுமதி வந்து விநியோகிக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழ்நாடு அரசின் உத்தரவை மீறி பெரியார் பல்கலைக்கழகம் தொடர்ந்து இது போன்ற செயல்பாடு செயல்படு செயல்பட்டுக் கொண்டிருப்பதற்கு பல்வேறு தரப்பினரும் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. குறிப்பாக பெரியார் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கங்களும் தொழிலாளர் சங்கங்களும் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்ததோடு இது இந்த தமிழ்நாடு அரசு உத்தரவை மீறி வெளியிட்ட அந்த நிர்வாகத்தின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். கிரிஜா.
அரசு உத்தரவை மீறி எம்டெக் படிப்புகள் தொடர்பாக சேலம் பெரியார் பல்கலைக்கழகம் விளம்பரம் வெளியிட்டதால் சர்ச்சை ஏற்பட்டிருக்கிறது. மாணவர்களின் எதிர்காலத்தோடு விளையாடாமல் எம்டெக் வகுப்பினை பெரியார் பல்கலைக்கழகம் உடனடியாக நிறுத்த வேண்டும் என கல்வியாளர்களும் கண்டனம் தெரிவித்திருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சக்திவேல்.